UGTRB எழுதி பணி நியமனத்திற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வரும் 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று சென்னையில் ராஜரத்தினம் ஸ்டேடியத்தில் நடைபெறக்கூடிய போராட்டத்தில், அரசின் கவன ஈர்ப்பு போராட்டத்தில் அனைவரும் கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும். இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள முடியாத சகோதர சகோதரிகள் கண்டிப்பாக உங்கள் சார்பாக யாராவது ஒருத்தரை பிரதிநிதிப்படுத்தி அனுப்பி வைக்க வேண்டும். கண்டிப்பாக இதில் தேர்வு பட்டியலில் இடம்பெற்றுள்ள அனைத்து ஆசிரியர்களுடைய பங்களிப்பும் இந்த நிகழ்வில் இருந்தால் அரசின் கவனத்திற்கு கண்டிப்பாக செல்லும். அரசின் கவனத்திற்கு செல்வதற்கு என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்க வேண்டுமோ அத்தனை நடவடிக்கைகளும் இந்த நிகழ்வை முன்னெடுக்கக்கூடியவர்கள் அனைவரும் செய்து வருகின்றனர். எனவே இந்த நிகழ்வு சிறப்பிக்க நம்மளுடைய பிரதிநிதிகள் பலம் வந்து அதிகமாக வந்து அவசியம். அதனால் இந்த நிகழ்வில் அனைத்து சகோதர சகோதரிகளும் கலந்து கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.